நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனம் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்க போகுது அப்படிங்கிறதுல முழு கேரண்டி என்னால் தர முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி பேசக்கூடிய திரைப்படத்தினுடைய கதை எப்படி, அந்த படத்தினுடைய பெயர் எப்படி. ஏற்கனவே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உழவன் மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்தினுடைய பெயர் அப்படியே இவங்களை எடுத்திருக்காங்க. என்ன இன்னுக்கு பதில் இரு, உழவன் அப்படிங்கிறத உழவர் ஆக்கியிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த கதையாக கேட்டால் அந்த கதை அல்ல இது, அது வேறு கதை, அது வேறு ஜேனர், இது வேறு ஜேனர், வேறு கதை. ஆனால் விஷயம் என்னன்னா விவசாயம் சார்ந்த விஷயம்தான். அந்த ஒரு ரெண்டுத்துலையுமே ஒற்றுமை. அதனால இந்த படத்தை வந்து கேப்டனுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க இந்த திரைக்குழு. முதல்ல அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். வாங்க திரை விமர்சனத்துக்கு போகலாம். உழவர் மகன் படத்தினுடைய கதையை பற்றி பார்க்கலாம். கார்த்திக் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் வந்து அக்ரிகல்ச்சர் படித்தவர். தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை, தான் தனித்து விடப்பட்டதுனால வேலை தேடி இன்னொரு ஊருக்கு போகிறார். அந்த ஊரில் உரக்கடை வைத்திருக்கக்கூடிய, அதாவது விவசாயிகளுக்கான பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்கள் சப்ளை பண்ணக்கூடிய ஒருத்தர், அவருடைய கடைக்கு வேலைக்கு போகிறார். வேலைக்கு போகிற கார்த்திக் அங்கே என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த கடையை பார்த்துக்கிறது, சுற்று வட்டாரத்தில் உரம் பூச்சிக்கொல்லி மருந்துலாம் கொடுத்ததுக்கான பணத்தை வந்து வசூலிக்கிற வேலை. அந்த வசூலிக்கிற வேலைக்காக அவர் நியமனம் செய்யப்படுறார். அவர் போன ஃபஸ்ட்டு டேவே ஒரு பொண்ணை பார்க்குறார், ஜனனி அப்படிங்கிற ஒரு பொண்ணை கோவிலில் சந்திக்கிறார். பார்த்தவனையே அந்த பொண்ணு மேலே ஒரு சின்னதான ஒரு அபிப்பிராயம் வருது, ஆனால் காதல் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் அவர் போகிறார். காரணம் என்னென்னா, வசூலிக்கணும், தன்னுடைய உரக்கடைக்கு பணம் தர வேண்டிய கட்டாயம் இருக்கிறதால தேடி போகிறார். அந்த தேடி போனவருடைய மகள் தான் ஜனனி அப்படின்னு பிறகு தெரியுது. தொடர்ந்து மூணு தடவை அந்த அம்மா அவரை அலைக்கழிக்க வைக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த அம்மா வந்து இல்லைன்னு சொல்கிற மாதிரியும் இவர் மேலே காதல் இருக்கிற மாதிரியும் சொல்ல போக இவருக்கு உடனே கடுப்பாயிடுறாரு. நேராக போயிட்டு அந்த பெண்ணுடைய அப்பா கிட்ட போய், உங்கள் பொண்ணு ரெண்டு தடவை தான் சந்தித்தேன், ரெண்டு இல்லை மூணு தடவை தான் இருக்கும், ஆனால் எல்லாமே உங்கள் பணத்தை வாங்குறதுக்காக வசூலிக்கிறதுக்காக போனால் அந்த இடத்துல போயிட்டு உங்கள் பொண்ணு என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அதிக பிரசங்கத்தனமாக இருக்குது, இந்த ஏஜில் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, சாரிங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகிறார். ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களும் அந்த பெண்ணும் பெண்ணுடைய அப்பாவும் பேசுகிறாங்க. பெண்ணுடைய அப்பாவுக்கு கார்த்திக் மேலே ஒரு தனி ஈர்ப்பு இருக்குது. ஏன்னா உரக்கடைக்கு வரும்போது முதலாளியோட பேசும்போது இந்த பையன் யார் என்ன கேட்டு விசாரிக்கிறார். தன்னுடைய பெண்ணை ஒரு விவசாயிக்கு தான் கொடுக்கணும், விவசாய படித்திருக்கக்கூடிய பையனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார் அவர். அதனால கார்த்திகை ஏகமனதை தன்னுடைய மாப்பிள்ளையாக சுவீகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் கார்த்திக் இப்படி ஒரு விஷயம் சொன்னோன்னே வருத்தப்படுறார். ஏன் இப்படி சொன்னார் அப்படிங்கிறதுக்கு உரக்கடை முதலாளி கேட்குறார், ஏன்பா கார்த்திக் நல்ல பொண்ணு தானே கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது தான் கார்த்திக் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறார். என்ன ஃப்ளாஷ்பேக் அப்படின்னா, இவர் ஊரில் இருக்கும்பொழுது அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணன், பத்து ஏக்கர் நிலத்தை வந்து அந்த பொண்ணு படித்து முடித்து விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிராமத்துக்கு வராங்க.
அந்த விவசாயம் பண்ணக்கூடிய அந்த அஞ்சலிக்கு விவசாயத்தை பற்றி சொல்லித்தரத்துக்காக அவங்க அண்ணன் இவரை கூப்பிட்டு, கார்த்திகை கூப்பிட்டு சொல்லி கொடுப்பான்றார். இந்த சொல்லி கொடுக்கறதுக்காக போகும்போது ஏற்படுறது ஒரு சின்ன காதல். இந்த காதல் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்றார், எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா வந்து நம்ம வந்து ஏழ்மையானவங்க, அவங்க வசதியானவங்க, கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு அம்மா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதற்கு மத்தியில் அந்த வீட்டில் அண்ணன் வந்து ஓகே பண்ணிடுறார், கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ ரெண்டு பேரும் பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது அம்மா சொல்லிடுறாங்க, எங்களுக்கு உங்களுக்கு ஒத்துப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஏன் வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளைக்கதை. அந்த கிளைக்கதைக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, நம்ம விமர்சனமாக பேசுவோம். அப்புறம் அதனால் வந்து அம்மா பாதிக்கப்படுறாங்க. இதனால் ரொம்ப அவமானம் தாங்க முடியாமல் ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமாக அம்மா இறந்து போயிடுறாங்க. ஸோ அம்மா இல்லாமல் போன தவித்து தனித்து விடப்பட்ட கார்த்திக் என்ன பண்ணுறார், உரக்கடைக்கு வேலைக்கு வராரு. அப்படி தான் வந்தேன், அதனால் எனக்காக கா அஞ்சலி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கா, என் அம்மாவுடைய திவசம் முடிஞ்சவொடனே அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால தான் ஜனனியை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டு கார்த்திக் சொல்லிடுறாரு. சரி, நம்மளும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கோம், ஓகே அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா அஞ்சலியே அவங்க வீட்டில், அதாவது அஞ்சலியுடைய அண்ணன் வந்து அவரை இன்னொரு இடத்துக்கு பெண் பார்க்க வைக்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வெளிநாட்டுக்காரர், அவருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவெல்லாம் நடக்கிறதா காட்டுறாங்க. திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒரு கடையிலேருந்து வெளியே வரும்பொழுது கார்த்திக் பார்த்துடுறாரு. அந்த ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக சிரித்து காரில் போகிறத பார்த்த உடனே தன்னுடைய ஊரில் போய் விசாரிக்கிறார். விசாரிச்சா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற உண்மை அவருக்கு தெரிய வருது. அப்போ என்ன ஆயிடுது, சரி இனிமே அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்க போறா, நம்ம வாழ்க்கையை ஏன் கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட மறுபடியும் வந்து சொல்றாரு. அவங்க வந்து ஓகே பண்ணிடுறாங்க. இந்த ஓகே பண்ணி கல்யாணத்துக்கு ரெடியாகி இருக்கிற நேரத்தில் ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதா படத்தினுடைய கிளைக்கதை. அஞ்சலியுடைய அண்ணன் வந்து கார்த்திக் கிட்ட சொல்றாரு, என் தங்கை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து சரியா வாழலை, அவர் சந்தேக பிராணி, இதனாலேயே சந்தேகத்தாலேயே அந்த மாப்பிள்ளை இறந்து போயிட்டாரு, என் தங்கச்சி விதவியா இருக்கா, என் தங்கச்சியை நீங்கள் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. நம்ம கார்த்திக் வந்து அதெல்லாம் முடியாது, நான் ஏற்கனவே ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஏற்படக்கூடிய ட்விஸ்ட்டு என்ன ட்விஸ்ட்டு, ஜனனியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாக்குறுதி கொடுத்தாச்சு. இந்த பக்கத்தில் அவர் வந்து சொல்கிறாரு, கூட இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டு வர்றதுக்கு எவ்வளோ சமமோ, மனசுக்குள்ளே உன்னை நேசித்த ஒரு பொண்ணு இப்போ துக்கமாக இருக்கா, துயரமாக இருக்கா, அவளை காப்பாற்றுறதா முக்கியமான கடமை, அதை விட்டுட்டு நீ செஞ்ச தப்புன்னு சொல்கிற போது இவர் என்ன செய்வார், கார்த்திக் இந்த பக்கம் ஜனனி, இந்த பக்கத்தில் வந்து ஜ அஞ்சலி நடுவில் இருக்கார். இதை வந்து ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா இல்லை அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, என்ன செஞ்சார் கார்த்திக் அப்படிங்கிறத படத்தினுடைய கதை திரைக்கதை வழியாக சொல்லி கடைசியில் ஒரு சின்ன ட்விஸ்டோட கதையை முடிக்கிறாங்க, உழவர் மகன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக. சரி, இதான் கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதாங்க கதை. ஆ இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. இந்த படத்தில் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் பேசுகிறதுக்கு கதையை சொல்லியாச்சுல, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது சொல்லலாம். படத்தில் கார்த்திக் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் கௌஷிக் நடிச்சிருக்கார். கௌஷிக் ஏற்கனவே ஒரு சில படங்கள் நடிச்சிருக்கார், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ கௌஷிக் வந்து இந்த படத்தில் நல்லாவே நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அவரை வந்து நடிப்பு அழகாக அவருக்கு வருது. அம்மா இறக்கும் சமயத்தில் ஏற்படக்கூடிய அந்த துக்கத்தை வெளிப்படுத்துகிற தன்மையாகட்டும், அதே மாதிரி கார்த்திக் வந்து காதலிக்கிற இடங்களில் காட்டக்கூடிய ரொமான்டிக், அதாவது இந்த பக்கம் அஞ்சலியோட காதலிக்கிறப்பையும் சரி, ஜென்னி கூட காதலிக்கும் போதும் சரி, ரெண்டு பேர்கிட்டையும் வந்து கார்த்திக்கை வந்து கேரக்டரை ரொம்ப அழகாகவே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு கௌஷிக். கௌஷிக் வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல அழகாகவே சாமிங்காக இருக்கார். இந்த படத்துக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இருக்கார், ஆக்வர்டாகவே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவரை வந்து நம்ம வந்து வரவேற்கலாம். ஓகேவா? இந்த பக்கம் அஞ்சலியாக நடிச்சிருக்கிறாங்க சிம்ரன் ராஜ். சிம்ரன் ராஜ் இது படம் வந்து தொடர்ச்சியாக எடுத்தாங்களா இல்லை விட்டு விட்டு எடுத்தாங்களா தெரில. ஒரு சில காட்சியில் கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, ஒரு சில காட்சிகளில் கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க, ஒரு சில காட்சிகளில் ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க, ஒரு சில காட்சிகள் ரொம்ப பிரைட்டாக இருக்காங்க. ஸோ என்னென்னு ரீசன் கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் சிம்ரன் ராஜ் நடிக்கிறதுக்கான ஸ்கோப் உள்ள ஏரியா, ஆனால் பல இடங்களில் கோட்டை விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன நெருடல் இருக்குது. இருந்தாலும் அந்த கேரக்டருக்குள்ளார அவங்க பொருந்தி இருக்காங்க, அஞ்சலியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுல சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு பாட்டு கூட கொடுத்துருக்காங்க. களவாணிய மனச பாட்டில் கூட அவங்க லவ் ரொமான்டிக்கில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கார்த்திக் அதாவது கௌஷியோட நடிக்கிற அந்த கேரக்டர் வந்து நல்லா தான் இருக்குது, பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அந்த பாட்டுக்குள்ளார அவங்களுடைய ரொமான்டிக்கான விஷயங்கள் நல்லாவே நடிச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் ஜனனி அப்படிங்கிற கேரக்டரில் வின்சிட்டா ஜார்ஜ் நடிச்சிருக்காங்க. வின்சிட்டா ஜார்ஜ் வந்து அப்படியே ஒரு கிராமத்து பெண்ணுக்கான ஃபேஸா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கார்த்திக்கை விட கொஞ்சம் ஒரு சில காட்சிகளில் பெரியவங்க மாதிரி தெரிகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ரெண்டு ஹீரோயின்கிட்டையுமே அந்த ஒரு மைனஸ் இருக்குது, அது என்னன்னு தெரியல. கொஞ்சம் அந்த ஒரு ஒரு துடிப்பான இளமையான பெண்ணாக காட்டினா கூட ஒரு சில இடங்கள்ல அந்த முதிர்த்த கேமராவில் கோணமா அல்லது கேமராவை சரியாக ஹேண்டில் பண்ணலையா, இல்லை அவங்களுடைய முகத்தை வந்து சரியாக காட்டலையா அப்படின்னு தெரியல. ஆனால் அவங்களும் வந்து இயல்பாக நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? வின்சிட்டா ஜார்ஜுக்கும் இந்த படம் வந்து அவங்களுக்கு ரெண்டாவது ஹீரோயினாக அவங்கள வந்து படம் முழுக்க நிறைவாக நிரப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வின்சிட்டா ஜார்ஜ் வந்து சரியாகவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அஞ்சலியுடைய அண்ணனாக நடிச்சிருக்கக்கூடியவருடைய நடிப்பு வந்து உள்ளபடியே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவருடைய நடிப்பு படத்துக்கு ஒரு பொருத்தமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அவரும் நல்லபடியாக நடிச்சிருக்கார். ஒரு சில இடங்களில் கொஞ்சம் கதையினுடைய அவருடைய அந்த கேரக்டரை விட்டு விலகி போகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு வில்லத்தனம் கலந்த ஒரு பாசம் கலந்த ஒரு அண்ணனாக அவர் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய தன்மை வந்து சிறப்பு. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிலங்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு சைலண்ட் வில்லனாக நடிச்சிருக்கார் விஜய் கௌதம். விஜய் கௌதமுடைய கேரக்டர் வந்து இதில் எப்படின்னா, ஒரு யாரெல்லாம் விளைநிலங்கள் வச்சுருக்காங்களோ முக்கியமான விளைநிலங்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அரசியல் பின்னணியில் இது நடக்கிற மாஃபியா மாதிரி அதில் ஒரு ஏஜென்ட் நான் அப்படின்னு அவர் தன்னை வெளிப்படுத்திப்பார். வெளிப்படுத்திக்கிட்டு அந்த கேரக்டர் விஜய் கௌதம் என்ன பண்ணுறாரு, அந்த நிலங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் கிட்ட போயிட்டு நிலத்தை கேட்பார். நிலத்தை கேட்டால் கொடுக்க மாட்டாங்களே, அவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எந்த விஷயத்தை அடித்து அவங்க வந்து நிலத்தை வந்து இவருக்கு கொடுப்பாங்களோ அந்த விஷயத்தை பார்த்து செய்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை ரொம்ப அழகாக கையாண்டிருக்காங்க படத்தில். காலேஜில் பொண்ணுக்கு சீட்டு வேணும், மெடிக்கல் காலேஜ் சீட் வேணுன்றதுக்காக அந்த இடத்துல வச்சு அந்த நிலத்தை அபகரிக்கிறது. அப்புறம் கல்யாணம் நிச்சயமாக இருக்கக்கூடிய பையன் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான், அதை வந்து நான் சுட்டி காட்டிடுவேன், உனக்கு அவமானமாக போயிடும், ஆனால் நல்லா கொடு சொல்லிட்டு மிரட்டுறது. இந்த ஒரு பக்கம். ரெண்டு ப வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் வேலை செய்கிற முதலாளியை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த கையெழுத்து போடலைன்னா இந்த வேலை செய்கிற உன்னுடைய மனைவி, உன்னுடைய மகன், மகள் எல்லாருமே வந்து வேலையிட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பயமுறுத்தலாகட்டும், எல்லாமே அதே மாதிரி தான். இதே தான் அஞ்சலியுடைய அண்ணங்கிட்டையும் மிரட்டுவார். பத்து ஏக்கர் நிலத்தை எனக்கு கொடுத்துரு, இல்லை இல்லை என் தங்கச்சிக்கு வந்து பத்து ஏக்கர் நிலத்தை கொடுத்து அதில் விவசாயம் பண்ணி நம்பர் ஒன் விவசாயியாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் விஜய் கௌதம் வந்து இந்த படத்தில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த முகம் வந்து கொஞ்சம் வில்லத்தனமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நமக்கே இரிட்டேட்டடாக இருக்குது, அதை தவிர்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஜனனியுடைய அப்பாவாக வின்சிட்டா ஜார்ஜுடைய அப்பாவாக நடிச்சிருக்கக்கூடிய நடிகருடைய நடிப்பும், அதே போல் உரக்கடையிலுடைய முதலாளியாக நடிச்சிருக்கிறவருடைய நடிப்பும் வந்து ரொம்ப அழகு. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் அப்படியே நெருடலான சில நேரங்களில் வந்து அது எண்ணெய் வழியே அப்படியே ஃபேஸ்லாம் வந்து ஒரு மாதிரி டல் ஃபீல் கொடுத்து அப்படியே வந்து ஸ்வெட்டிங்கோடு பண்ணியிருக்காங்க. அது ஏன் பட்ஜெட்டில் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்களான்னு தெரியல. ஸோ அவங்களுடைய முகபாவங்களில் சில இதில் அந்த மேக்கப் விஷயங்கள் வந்து கொஞ்சம் துருத்திக்கிட்டு தான் தெரிஞ்சுதுன்னு சொல்லணும். சரியா? ரைட். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துக்கான கதை, வசனம் அந்த தயாரிப்பு கே முருகன். கதை, வசனம், தயாரிப்பு வந்து கே முருகன் பண்ணியிருக்காரு. பாடல்கள் மட்டும் முழுக்க முழுக்க நா ராஜா அவர் பண்ணியிருக்காரு. மூணு பாட்டு பிரம்மாண்டமாகவே யோசிக்கலாம். களவாணி என் மனசை அப்படின்னு தொடங்குற பாட்டு, தாயே தாயே என்ன பெத்த தாயேன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணால் தான் குடிக்காரன் ஆகி போனேனே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு. இந்த மூணு பாட்டு இந்த மூணு பாட்டு மனசில் நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த படத்துக்கு மூணு பேர் மியூசிக் பண்ணியிருக்காங்க. J Janakiraj, C M Mahendra, அதுக்கப்புறம் வந்து ரோஷன் ஜோசப். இப்படி மூணு பேர் சேர்ந்து இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆர்பி செல்வா இந்த படத்திற்கான ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு தான் நிறைய இடங்களில் வந்து ஸ்டாண்டிங்காகவே இருக்குது, ஸ்டாட்டிக்காக இருக்குது கேமரா, மூவிங் இல்லை. அப்புறம் வந்து க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில நேரங்களில் கிரீடிங் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் வந்து கேமரா கோணங்கள் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கேமரா கோணங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சில இடங்களில், அதாவது இந்த பொண்ணால் தான் குடிகாரன் ஆகி போனேன்னு பாட்டுக்கு வந்து கொஞ்சம் மெனக்கெட்டிருக்காங்க. அதை பாரு களவாணி என் மனசுக்குள்ள அப்படிங்கிற பாட்டில் கொஞ்சம் கேமரா அப்படியே கொஞ்சம் ஒரு பைட்டிக்காக வேலை செஞ்சுருக்கு. இந்த மாதிரி இடங்களில் மட்டும் ஆர்பி செல்வாவுடைய கேமராவை கொண்டாடலாம். மற்றபடி படத்துக்கு இன்னும் பெரிய அளவுக்கு துணை செய்யலை அப்படிங்கிறது ஒரு சின்ன வருத்தமான செய்தி தான். அதே மாதிரி படத்துக்கான படத்தொகுப்பு யார் பண்ணியிருக்காங்கன்னா அருள்குமரன் நடராசன். அருள்குமரன் நடராசன் வந்து இந்த படத்துக்கான படத்தொகுப்பு படத்தொகுப்பு படத்துக்கு என்ன தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த படத்துக்கு தேவை. இதில் எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி இன்னும் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கொடுக்கணும், நான் கொடுக்குறேன். இப்போ என்னென்னா அருள்குமரன் நடராஜனுடைய படத்தொகுப்பு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். படத்துக்கான மேக்கப் வந்து பாரதி பாரதி வந்து இந்த படத்துக்கான மேக்கப் செஞ்சுருக்காங்க.
எல்லா காட்சிகளிலுமே ஹீரோவுக்கு வந்து சட்டில்டான மேக்கப்பாக இருக்குது. அதாவது அவருடைய உடை அலங்காரம், அவருடைய சிகை அலங்காரம், அவருடைய முகம் எல்லாமே வந்து பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஹீரோயினுக்கும் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் அதிகமான மிகைப்படுத்தப்பட்ட மேக்கப்பாக இருக்கலாம், ஒரு சில இடங்களில் பொருந்தி போகுது. அதே போல் மேக்கப் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு வந்து விவசாய படத்துக்கு பெரிய அளவுக்கு மேக்கப் தேவையில்லை. அதை வந்து புரிஞ்சிட்டே செஞ்சுருக்காங்க பாரதி அப்படிங்கிறதும் படத்துக்கு வந்து ஒரு பார்க்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய ஒப்பனையை சரியாக கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது பெருமையாக தான் இருக்குது. சரியா, கதை வசனம் தயாரிப்பு வந்து கே முருகன் பண்ண, திரைக்கதை இயக்கம் வந்து பி ஐயப்பன் பண்ணியிருக்கார். ஐயப்பன் வந்து இந்த படத்தினுடைய இயக்குனர். ஏற்கனவே அவர் வந்து கட்சிக்காரன் ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த கட்சிக்காரனில் அவர் பண்ண சில விஷயங்களும் இந்த படத்துலையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் மாறி இருக்கார், எலிவேட் ஆகியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஐயப்பன் இந்த படத்தில் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நல்ல ஒரு அருமையான ஒரு தீம் எடுத்திருக்கார். என்ன தீம்? ஒரு விவசாயம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கப்பட்ட ஒரு தீம். விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பேசணும். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உரக்கடையில் வந்து என்ன மருந்து போடுவ அப்படின்னு கேட்க வந்து ஹைப்ரிட்டு உரங்களை போட போகிறேன் அப்படின்னா ஹைப்ரிட் விதையை கொடு. ஹைப்ரிட் எதுக்கு? நாட்டு விதையை போடு. நாட்டு விதை போட்டால் உனக்கு வந்து ஆயுசும் கூடும், நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னோன்னா, ஆமாம் இனிமேல் எனக்கு வந்து ஹைப்ரிட்லாம் வேணால் நாட்டு விதையை கொடு அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு காட்சியுள்ள நுழையும் போது அடடா விவசாயம் சார்ந்தப்பட்ட ஒரு வயலும் வாழ்வும் பார்க்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுத்த ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அது அப்படியே படிப்படியாக படிப்படியாக போயிட்டே இருந்தது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா இந்த படத்தினுடைய கதை வந்து நல்ல கதை. ஆனால் இது வந்து விவசாயிகளுடைய குரலாக, விவசாயத்தினுடைய பெருமையை பேசுவதாக, விவசாய நிலங்களை கொண்டாடக்கூடிய அபகரிக்கக்கூடியவர்களுடைய பின்னணி சூழ்ச்சிகளை பற்றி, அரசியல் செயல்பாடுகளை பற்றியெல்லாம் பேசக்கூடிய படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்ல அழகான கதைக்களம். ஆனால் என்ன ஒன்றுன்னா அதை சொன்ன மாதிரி எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. உழவர் மகன் டைட்டில் இருக்குது. அங்கே கிளைமேக்ஸில் கொஞ்சமோ அப்புறமா அந்த கடைசியில் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு சொல்லிட்டு விவசாயத்தை பற்றி பேசுகிறோமே தவிர முழுக்க முழுக்க விவசாயம் பற்றி பேசுகிறோம். ஆனால் விவசாயத்தை காட்டவே இல்லை. ஒரு இடத்துல நிலத்தை காட்டுறோம், ஒரு ஜனனியும் கார்த்திக்கும் பேசிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் வரும்போது நான் வந்து இனிமேல் களை எடுக்க பத்துக்கு கற்றுக்க போகிறேன், நான் டாக்டர் படிக்கிறதுலேருந்து இனிமேல் விவசாயத்தை கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்ட் ஹீரோயின் டைலாக் ஆகட்டும். அதே மாதிரி களவாணிய மனசில் அந்த டிராக்டரில் போகும்போது அந்த நிலங்களுக்கு வ விவசாயம் சார்ந்த விஷயங்கள் நிற்கிறது, இந்த மாதிரி காட்சியில் மட்டும்தான் காட்டுறாங்களே தவிர விவசாயத்தை பெருசாக காட்டலை அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம். அதே மாதிரி ஒரு ஸ்டீரியோ தனப்பான ஒரு விஷயமா இருக்குது இதில். என்னென்னா எல்லாத்துக்குமே ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்தா பரவாயில்லை, எல்லாத்துலேயுமே அதாவது இது அஞ்சலியும் கார்த்திக்கும் காதலிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இவங்களை பிரிக்கிறதுக்காக அண்ணன் தான் வில்லன் ஆனார் அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஜனனியை கார்த்திக் பார்க்க போகிறப்ப வீட்டில் நடக்கக்கூடிய முதல் கதை, ரெண்டாவது கதை, மூணாவது கதை, அம்மாவும் அப்பாவும் பொண்ணும் வந்து சேர்ந்து காமெடி பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஒரு ட்ராமா பண்ணுற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து குழந்தைத்தனமாக இருக்குது அப்படிங்கிறதும், அதை விட பெரிய வெக்கக்கேடு என்னென்னா கடைசி கிளைமேக்ஸு ஐயோ ராமா அப்படிங்கிற மாதிரி விஷயம். அந்த கிளைமேக்ஸுக்குள்ளே ஒரு கிளைமேக்ஸு, இப்போ கடத்தி வைக்கப்பட்ட பெண்ணை வந்து தேடி போகிறதும், அந்த இடத்துல வந்து வில்லர்கள் பேசுவதும், அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க அதை தூக்கின்னு போய் கூட்டு போய் காப்பாற்றிட்டேன்ற மாதிரியும் பயங்கரமாக காதில் முழங்கணக்கில் பூ சுற்றுறாங்க. அது நல்லாவே இல்லை. அதை மட்டும் இன்னொரு இரிட்டேட்டிங் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த படத்தில் வந்து கள்ளக்காதலால் குமைந்து இப்போ ஒரு தன்னை எந்த நேரத்தில் கொண்டுடுவாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வச்சுருக்காங்க. அஞ்சலியுடைய கணவராக ஒருத்தர் வெளிநாட்டுக்காரர் வர்றார். அவர் என்ன பண்ணுறாருன்னா முழுக்க முழுக்க பேப்பரில் செய்தி பார்க்குறாரு. கள்ளக்காதலி கள்ளக்காதலுக்காக மனைவி அம்மிக்கல்லை தூக்கி தலையில் போட்டாங்கன்னா ஐயோ அப்படின்ட்டு பொண்டாட்டி தூங்காமல் இவர் தூங்காமல் அப்படி ஒரு மாதிரி அலமோதுறாரு. ஒன்று. ரெண்டாவது, முதல் நாள் இரவுலேயே வந்து அவர் பேசுகிற விஷயங்கள், ஒரு காதலித்து திருமணமாகாமல் அல்லது காதலனை விட்டுட்டு முதல் கல்யாணம் பண்ணிட்டு வரக்கூடிய பெண்ணை ஒரு சந்தேக கணவன் என்ன செய்வானோ அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்த படத்தில் எதுக்கு விவசாயத்துக்குள்ளே இதை சேர்த்தாங்கன்றதே தெரியல ஃபஸ்ட்டு. அப்புறம் ஏகப்பட்ட காதல், சும்மா இந்த ஒரு காதல் அந்த ஒரு காதல் அப்படின்றது. அதனால் படம் முழுக்க ஒரு விதமான குழப்பத்தனமான விஷயத்தை முழிச்சு முழிச்சு முக்கி முக்கி எடுத்திருக்காங்க. ஐயப்பன் அவர்களுடைய திரைக்கதை இயக்கத்தில் வந்து கதை வசனம் தயாரிப்பு கே முருகன் இந்த கூட்டணியில் வந்திருக்கக்கூடிய உழவர் மகன் படத்தை நீங்கள் தியேட்டரில் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இல்லைன்னா வெகு விரைவில் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வரும், கண்டிப்பாக பாருங்கள், ஒரு தடவை பார்க்கலாம். ஏன் பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது சின்ன திரைப்படங்கள் பெருசாக கொண்டாடப்படலை அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்கள் வந்து மைனஸாக தான் இருக்குது. அந்த மைனஸை வருங்காலம் களையும் அப்படிங்கிறதும், சில தொழில்நுட்பங்களை அதிகமாக பயன்படுத்தினா அமைச்சூர்த்தனம் இல்லாமல் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாகவே பண்ணானா இன்னும் கொஞ்சம் ரசி ரசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த திரை விமர்சன குழு கணிக்கிறது. சரியா? இந்த உழவர் மகன் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் இன்னொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.